கேஸ் போட்டு தீபம் ஏத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுக்க வேண்டிய அறநிலையத்துறையே பக்தர்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு உயர் நீதிமன்றத்தை அணுகி அங்கேருந்து இந்த தீபம் ஏத்துறதுக்கான பர்மிஷனை வாங்கினா அந்த பர்மிஷனுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறதுக்கு இவங்க வந்து தடை உத்தரவு கேட்டு
கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாத்த முயற்சிக்கிறீங்க பாஜக சங் பரிவார அமைப்பெல்லாம்.
அவர் யார் சொன்னாலும் அவர் கத்துவாருங்க. அவர் காசு கொடுத்தீங்கன்னா போதும், அவர் எந்த தீபத்தை வேணாலும் கேவலமா பேசுவாரு, எது வேணா பண்ணுவாரு.
இங்க நீதிபதி நேரடியா போய் ஆய்வு பண்ணிட்டு தான் இந்த தீர்ப்பை வந்து கொடுக்குறாரு.
கண்டிப்பா இன்னைக்கு தீபம் ஏத்துவாங்க, கண்டிப்பா ஏத்துவாங்க. பக்தர்கள் அந்த அளவுக்கு வெறியோட இருக்காங்க, சுத்தி இருக்கவங்க எல்லாருமே. பேசுவாரு.
இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி மேல ஏற்கனவே திமுக சாதி ரீதியில நிறைய விமர்சனங்களை வச்சிருக்காங்க திமுக சார்ந்த தலைவர்கள்.
ம். ம்.
இன்னைக்கு சு வெங்கடேசன் ஒரு ட்வீட் போடுறாரு.
ம்.
மதவெறி நோக்கத்தோட எந்த நாற்காலியில உட்காந்துட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்தாலையும் அதை எதிர்க்கிறதுக்கான வலிமை எங்க கிட்ட இருக்குன்றாரு.
என்ன எதிர்க்க முடியும்? என்ன எதிர்க்க முடியும்? அப்படின்னா நீ தானே போய் கொடுத்துருக்கணும். ஏன் உன் அரசாங்கம் போய் கொடுத்துச்சு? இன்னைக்கு போய் நீங்க ஒரு கேஸ் போடுறீங்க. பக்தர்களுக்காக கோயில்ல விளக்கேத்துற வேலையை அட்மினிஸ்ட்ரேட் பண்ண வேண்டிய அறநிலையத்துறை அது ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போடுது, அது தடை கேட்குது. சுத்தி வந்து காவல்துறையை கையில வச்சிருக்கும் இந்த திமுக அரசு அராஜகமா 500 காவலர்களை நிறுத்தி யாருமே கோயிலுக்கு கூட போக விடாம இன்னைக்கு தடுத்து நிறுத்துறாங்க. மலைக்கு யாரும் இன்னைக்கு ஏற முடியாது, இன்னைக்கு கோவிலுக்கு யாரும் போக முடியாது.
சேகர் பாபு சைட்ல இருந்து இன்னும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல.
அவர் எப்படிங்க கொடுப்பாரு? அவர் ஏதாவது பொய்ய சொல்லிட்டு போவாரு, இன்னைக்கு வரவே மாட்டாரு. ஏதாவது ஒரு கார்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லா சேனல்லையும். நீங்க ஈஓவுக்கு வேலை என்னங்க நான் கேட்குறேன். இப்ப கோவில்ல ஈஓவோட வேலை, உனக்கு கோர்ட் ஆர்டர் வந்துருச்சுல்ல, இப்ப ஆர்டர் இருக்குல்ல, இப்ப விளக்கு ஏத்தணுமா இல்லையா?
ஆமா,
இன்னைக்கு தீபம் ஏத்தணுமா இல்லையா?
ஏத்தணும்.
அப்ப கார்த்திகை தீபத்துக்கான ஏற்பாடுகளை உன் பண்ண வேண்டியது உன் வேலையா? இல்ல அடுத்த ஆர்டர் என்னோட அமைச்சர் என்ன சொல்லுவாரு அதை கேட்டுட்டு உட்காந்துருப்பியா நீ?
திமுக ஆட்சி தான் தொடர போகுதுங்கிறாங்க.
யார் சொன்னா? அது அவங்களே சொல்லிக்குவாங்க. சேகர் பாபுட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, ஆமாம்பாரு. நீங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கேட்டீங்கன்னா அவரும் அதான் சொல்லுவாரு.
2017ல இருந்து இன்னும் ஒரு கட்சி கூட அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வராம இன்னும் டாக்டிக்கா இருக்கு.
ஏங்க நல்லா அப்பப்போ காசை கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு இருப்பாங்க. இந்த பாருங்க இன்னைக்கு இவர் எம்பி வெங்கடேசன் பேசுறாரு, காசு கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் அப்பப்போ நீங்கள் அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது கிடைக்குது. அதனால எல்லாம் அப்படி அப்படியே இருக்காங்க, அவ்வளோதான்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக பிரிவின் இணையமைப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க.
திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் விளக்கு ஏற்றலாம்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
கரெக்டு.
அரசாங்கம் இதை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஏற்ற முடியுமா முடியாதான்ற ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்னமும் அறநிலையத்துறை அதுக்கு கட்டுப்பாடு விதிச்சிட்டு இருக்காங்க. போலீஸும் ஏகப்பட்ட அங்கே குவிக்கப்பட்டிருக்காங்க.
அதாவது இந்த கேடுகட்ட திமுக அரசாங்கம் வந்து என்னென்னா, வேற எந்த பண்டிகை எதுக்காவது இவங்க கோளாறு பண்ணுறாங்களா சொல்லுங்கள்? இந்துக்கள் அல்லாத யாரோட பண்டிகைக்காவது இவங்க கோளாறு பண்ணுவாங்களா? மாட்டாங்க. இந்துக்களுடைய பண்டிகை திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு இவங்க உடலை போன வருஷம் ஏற்றணுன்னாங்க, போன வருஷம் விடல. இப்போ கோர்ட்டில் நம்ம ஆர்டர் வாங்கியிருக்கு, திருக்கார்த்திகைக்கு தீபம் ஏற்றலாம் வேலை. அது வந்து என்ன, நம்ம புதுசாக போய் ஏற்றலை, யாரையும் வம்புழுக்கிறதுக்காக நம்ம போய் ஏற்றுறோம்னு சொல்லலை.
பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
பாரம்பரியமாக நடந்ததை மல்லு கட்டி நிறுத்தினானுங்க இவனுங்க. அதை வந்து நீங்கள் திருப்பி ஏற்றுன்னு அதான் பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் தண்ணி குடிக்கணும்னா நீங்கள் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். நாங்கள் தண்ணி குடிக்க போகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு. அப்போ தான் இவனுங்க விடுவானுங்க.
அந்த அளவுக்கு மோசமாக.
அந்த அளவுக்கு தான் மோசமாக பண்ணுவாங்க. நீங்கள் சாராயம் நீங்கள் ஒருத்தத்தையும் அனுமதி வாங்காமல் குடிக்கலாம், இங்கே நல்ல தண்ணி குடிக்கணும்னா நீங்கள் அனுமதி வாங்குற அளவுக்கு ஆயிரும். ஏன் விளக்கு போகிறது என்னங்க தப்பாங்க? கூ கூன்னு கத்துறாங்க, இதில் வச்சு ஸ்பீக்கரை போட்டு கோன் ஸ்பீக்கர் போடக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ நீங்கள் அதை போட்டு கத்துறீங்க, அப்போ அது கத்தலாமா? அதுக்கு வந்து ஒன்றும் தடை விதிக்கிறதுல பிடிக்கிறதுல ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் விளக்கு போடுறதுல யாருங்க அஃபெக்ட் ஆச்சு? என்ன பிரச்சனை அங்கே? ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஏன் உள்ள? அதாவது கோவிலை பராமரிக்கிறது அறநிலையத்துறையோட வேலை. அப்போ அந்த கோயிலில் நடக்கிற பூஜைகளில் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை அட்மினிஸ்ட்ரேட்டர் போய் பார்ப்பானா, இல்லை கோயில் ஐயர் பார்ப்பாங்களா, இல்லை பக்தர்கள் பார்ப்பாங்களா? நீங்கள் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கோயில் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறவன் பார்க்க வேண்டிய வேலை தானே.
ஆமாம்.
அப்போ கோயிலுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு கேஸ் போடுறது யார் போடணும்? அறநிலையத்துறை போடணும். இந்த மாதிரி விளக்கேற்றணும்னு இருக்குது, அதை விளக்கேற்றக்கூடாதுன்னு ஒரு குரூப் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கும் இந்த கேடுகட்ட எம்பி அந்த ஊரில் ஒருத்தர் இருக்கார், கம்யூனிஸ்ட் எம்பி, அவரும் சேர்ந்து கூட ஒத்து ஒதுக்கிட்டு இதை பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஓட்டு அரசியல்.
இல்லை, நாளைக்கு தொகுதியில் ஒரு பிரச்சனை வந்தாக்கா அதில் எம்பியும் உள்ளே கொண்டு வருவீங்கல்ல.
இல்லை வரட்டுங்க, அவர் என்ன புரிஞ்சு பண்றாரா புரியாம பண்றாரான்னு தெரியல. கேஸ் போட்டு தீபம் ஏத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுக்க வேண்டிய அறநிலையத்துறையே பக்தர்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு உயர் நீதிமன்றத்தை அணுகி அங்கேருந்து இந்த தீபம் ஏத்துறதுக்கான பர்மிஷனை வாங்கினா அந்த பர்மிஷனுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறதுக்கு இவங்க வந்து தடை உத்தரவு கேட்டு
கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற முயற்சிக்கிறீங்க பாஜக சங் பரிவார அமைப்பாளர்.
அவர் யார் சொன்னாலும் அவர் கத்துவாருங்க. அவர் காசு கொடுத்தீங்கன்னா போதும், அவர் எந்த தீபத்தை வேணாலும் கேவலமா பேசுவார், எது வேணா பண்ணுவார். இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒரு மட்டமான ஒரு செயல். வந்து காசு கொடுத்தா போதும், நீங்க அவங்க எதை வேணா கத்துவாங்க. ஏன் கலவர தீபம்னு அவர் எதங்க சொல்றாரு? கலவர தீபம்னு அவருக்கு என்ன தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம அப்போ அவர் எதிர்பார்க்கிறாரு ஒரு கலவரத்தை. இந்த தீபத்தை வச்சு நீங்க ஒரு கலவரம் பண்ணுங்க, நாங்க அதுக்கு துணை நிக்கிறோம்னு அவர் சொல்றாரு. கார்த்திகை தீபத்தை கலவர தீபம்னு எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க? அப்ப நீ எதிர்பார்க்கிற ஒரு கலவரத்தை அந்த இடத்துல ஒரு எம்பியா மத்தியஸ்தம் பண்ண வேண்டியவர் யாருக்கு பிரச்சனை? எங்க அங்க பிரச்சனையே கிடையாது. இவங்களே தான் பிரச்சனையை உண்டு பண்றாங்க. முன்னால நவாஸ் கனி பிரியாணியை தூக்கிட்டு போன மாதிரி இப்போ அந்த எம்பி வெங்கடேசன் வந்து அவரு உண்டு பண்ற மாதிரி பேசுறாரு.
கலவரம் உண்டு பண்ற மாதிரி பேசுறாரு.
கார்த்திகை தீபமா கலவரம். என்ன வார்த்தைங்க அது? என்ன வார்த்தை? நீ கலவரத்தை எதிர்பார்க்குற, இல்லைன்னா அந்த வார்த்தை நீ அங்க வருமா சொல்லுங்க? அந்த வார்த்தை எதுக்கு நீ யூஸ் பண்ணும்? அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கலவரம்னு வந்தா அதுல குளிர் காயலான்னு இவங்க பாக்குறாங்க. அதுக்குன்னு சில பேர் காசு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த மாதிரி இதை போடுங்க அதை போடுங்கன்னு சொன்னா அவர் காசை வாங்கிட்டு பேசிடுவாரு. ஒண்ணும் கிடையாது. அவர்லாம் எதுலையுமே எந்த கொள்கையிலையும் அவருக்கு பிடிப்பு கிடையாது. இப்ப நாளைக்கு நம்ம காசு கொடுத்தாலும் பேசுவாரு.
இல்ல, இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி மேல ஏற்கனவே திமுக சாதி ரீதியில நிறைய விமர்சனங்களை வச்சிருக்காங்க திமுக சார்ந்த தலைவர்கள்.
ம் ம்
இன்னைக்கு சு வெங்கடேசன் ஒரு ட்வீட் போடுறாரு.
ம்
மதவெறி நோக்கத்தோட எந்த நாற்காலியில உட்காந்துட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்தாலையும் அதை எதிர்க்கிறதுக்கான வலிமை எங்க கிட்ட இருக்குன்றார்.
என்ன எதிர்க்க முடியும்? என்ன எதிர்க்க முடியும் அப்படின்னா நீ தானே போய் கொடுத்துருக்கணும். ஏன் உன் அரசாங்கம் போய் கொடுத்துச்சு? இன்னைக்கு போய் நீங்கள் ஒரு கேஸ் போடுறீங்க. அதுக்கு அதாவது பக்தர்களுக்காக கோயிலில் விளக்கேற்றுற வேலையை அட்மினிஸ்ட்ரேட் பண்ண வேண்டிய அறநிலையத்துறை அது ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போடுது, அது தடை கேட்குது. சுற்றி வந்து காவல்துறையை கையில் வச்சிருக்கும் இந்த திமுக அரசு அராஜகமாக 500 காவலர்களை நிறுத்தி யாருமே கோயிலுக்கு கூட போக விடாம இன்னைக்கு தடுத்து நிறுத்துறாங்க. மலைக்கு யாரும் இன்னைக்கு ஏற முடியாது, இன்னைக்கு கோவிலுக்கு யாரும் போக முடியாது. சரி, தீபம் ஏத்தல, பக்தர்களை நீ மேல ஒண்ணுமா இல்லையா? எதையுமே விட மாட்டோம். அப்போ இவங்களோட நோக்கம் தான் என்ன? அதாவது ஒரு இடத்துல காசு பண்றதுக்கு இவனே டோக்கன் அடிச்சு பாஸ் அடிச்சு 10,000 ரூபாய்க்கு கார் பாஸை விற்கிறது, ஆள் போய் பார்க்குற பாஸை 2,000 ரூபாய்க்கு விற்கிறதுன்னு திருவண்ணாமலையில பண்ணிட்டு இருக்கீங்க. தீம் பார்க் மாதிரி தான் இவங்க கோயிலை ட்ரீட் பண்றாங்க.
ஆமா,
அதாவது ஒரு இடத்துல காசு பண்றதுக்கு இவங்க அராஜகம் பண்றதுக்கு திமுக காரனை உள்ள விட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இன்னொரு இடத்துல பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு ஓட்டு அந்த இடத்துல இருக்கு, அதை ஏதாவது ஒன்று கோளாறு பண்ணுவோம்னு நினைச்சா உடனே அதுக்கு 2 பேர் இவங்க வச்சிருப்பாங்க திமுகல. அவங்களுக்கு இருக்க இந்த உப்மா கட்சிகள் ஒரு 10 கட்சி இங்க இருக்கு. அந்த உப்மா கட்சி எல்லாத்துக்கும் வேலை என்னன்னா, இவன் என்ன சொல்றானோ அந்த உப்மாவை அவன் கிண்ட வேண்டியதுதான் அவன் வேலை. இப்ப அந்த வகையில வந்து கம்யூனிஸ்ட் மதுரையில பண்றது என்னன்னா, இவர் ஒரு எம்பின்னு வச்சுக்கிட்டு இவர் வாய்க்கு வந்ததை பேசுவாரு, வாய்க்கு வந்ததை ட்வீட் பண்ணுவாரு. அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு இதெல்லாம் பேசுறதுனாலதான் அவர் ஃபேமஸ் ஆகுறாரு, அவர் ஜெயிக்கிறாரு, திருப்பி திருப்பி வர்றாருன்னு. அது கிடையாது. இந்த எலெக்ஷன்ல பாருங்க அவரோட நிலைமை, இனிமே அடுத்தடுத்து அவர் வரப்போறது அவர் என்னன்னு பாருங்க. ஆக மொத்தம் வந்து இவங்க ஒரு உள்நோக்கத்தோட இதை, அதாவது தொட்டிலையும் ஆட்டி விடணும், புள்ளையும் கிள்ளி விடணும், எல்லா வேலையும் பண்ணும். இதுதான் திமுகவோட இன்னைக்கு நிலைப்பாடு. அப்பீலுக்கு போறோம்னு எல்லா பக்கமும் சொல்லி நாங்கள் வந்து தடை விதிக்க போகிறோம், இதுக்காக நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே என்ன, இஸ்லாமியர்கள் வாக்குகள் எல்லாம் அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறோன்னு அவங்க நினைக்கிறாங்க. இங்கே கோர்ட்டுக்கு இதுவரையும் யாரும் வரல. இப்போ வரப்போகுது, இன்னும் மத்தியானம் வருதுன்னாங்க. இதுவரையும் கோர்ட்டுக்கு அவங்க சைட்லேருந்து யாருமே வரல. அப்போ இவங்களோட நோக்கம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து ஃபைட் பண்ணும்ல, இங்கேயும் வந்து ஃபைட் பண்ணல. அதாவது இதை அப்படியே பிசு பிசுன்னு விட வேண்டியது.
போலீஸ் வந்து அங்கேருந்து உத்தரவு வந்தாதான் பண்ணுவேன்னு இப்போ யாரையுமே மலைக்கு விடலங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம் வந்து இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாளா இல்ல கோர்ட்டு இவங்க இந்த போலீஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம என்னைக்கு வேணாலும் கொண்டாடலாமா சொல்லுங்க?
இன்னைக்கு தான்.
அந்தந்த பண்டிகையை அன்னன்னைக்கு கொண்டாடுவீங்களா? என்னைக்கு வேணா கொண்டாடுவீங்களா? இல்ல வேற எந்த மதத்துலயாவது நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்கறேங்க, இஸ்லாமியர்கள் கொண்டாடுற ஒரு ரம்ஜானை வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தள்ளி கொண்டாடுங்கன்னா கொண்டாட முடியுமா?
அது எப்படி
இல்ல கிறிஸ்தவர்கள் கொண்டாட கிறிஸ்துமஸை இன்னொரு 10 நாள் கழிச்சு கொண்டாடுங்கன்னு சொன்னா கொண்டாட முடியுமா? அந்தந்த பண்டிகையை அன்னன்னைக்கு தானே கொண்டாடணும். அதுக்கான உரிமைகள் கூட இந்த பக்தர்களுக்கு கிடையாது, இந்த இந்துக்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு ஒரு அராஜகம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை சார், இங்கே நீங்கள் ஏதோ திமுக வந்து இந்துக்கள் அந்த வழிபாட்டை வந்து குறிப்பிட்டு அதை தடுக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. திருப்பரங்குன்றத்தில் இந்த இஷ்யூ நடந்தது.
அப்புறம் வேற என்ன பண்றாங்க?
சமீபத்தில் நடந்த சூரசம்ஹாரம் எல்லாம் அரசாங்கம் எவ்வளோ பிரம்மாண்டமாக சிறப்பாக நடத்தி முடிச்சாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
அதான் நான் சொன்னேனே, நான் வந்து இப்ப நான் பேசுறதே திருப்பரங்குன்றத்தை
உள்நோக்கம் இருந்தால் அங்கேயும் அதை கை வச்சிருக்கணும்ல அவங்க.
இல்லை, அங்க காசு பண்ணலாம்ல. நீங்க என்னங்க பேசுறீங்க? அங்க என்னங்க உங்களுக்கு இருக்கு? அங்க ஓட்டு அரசியலுக்கான எதுவுமே இல்லையே. பக்கத்துல யாராவது ஒரு தர்காவை கொண்டாந்து வச்சாங்களா? இல்ல மாஸ்க் அது என்ன ஒரு சர்ச்சை வச்சாங்களா? அதனால பிரச்சனையை கொண்டு வந்தாங்களா? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் காசு பண்ற இடம். அங்கெல்லாம் எவனா வந்தானா தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்ப திருவண்ணாமலையை பாருங்க, திருவண்ணாமலையில என்ன நடக்குது? டிக்கெட்டை போட்டு வித்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. பண்றவன் ஃபுல்லா திமுகவோட நிர்வாகிகள் தானே. நேற்று வீடியோ எல்லாத்துலயும் வந்து சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இவங்க யாருங்க அடிக்கிறதுக்கு? பாஸ் அடிச்சு இவங்க கொடுக்கறதுக்கு என்னங்க வேலை? அறநிலையத்துறையோட வேலை தான் பாஸ் கொடுக்கறதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் பண்ண வேண்டிய வேலையை திமுக கவுன்சிலரும் அங்க இருக்க திமுக ஆட்களும் திமுகல போட்ட ட்ரஸ்டியும் சேர்ந்து கோயிலோட கெஸ்ட் ஹவுஸை முறைகேடாக யூஸ் பண்ணி அங்கே பிரிண்டரை வச்சு பிரிண்ட் பண்ணி அதை எப்படி நீங்கள் முறைகேடாக விற்க முடியும்? இவங்க வேலையே வந்து 10,000 5,000 ரூபாய்க்கு வெளியில் ஆளை பிடிச்சி விற்கிறது தான் எல்லாத்தையுமே. அப்போது அந்த இடத்துல காசு வேணும், அதை பண்ணுவீங்க. எங்கெல்லாம் வந்து ஓட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை ஒரு இஷ்யூ ஆக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல இஷ்யூ பண்ணுறது, இதுதான் இவங்களோட வேலை. இப்போ திறம்பட பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல இன்னைக்கு.
நீதிபதி நேரடியாக போய் ஆய்வு பண்ணிட்டு தான் இந்த தீர்ப்பை வந்து கொடுக்குறாரு.
கண்டிப்பா இன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க, கண்டிப்பா ஏற்றுவாங்க. பக்தர்கள் அந்த அளவுக்கு வெறியோட இருக்காங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே. நீங்க தான் பாத்தீங்களா, திருப்பரங்குன்றம் யாருமே மேலே ஏறக்கூடாதுன்னாங்க. எத்தனை பேர் சேர்ந்தாங்க? இதுக்கு முன்னால் நம்ம ஒரு போராட்டம் பண்ணோம்லங்க. ஒரே நேரத்தில் அது என்ன 144 தடை உத்தரவு என்டையர் மதுரைக்கு போட்டு போகிற வர பஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தி பைக்கை நிறுத்தி எல்லாம் பண்ணீங்கல்ல. அப்புறம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு ஈவினிங் போனோம்ல, within fraction of second, within 30 minutes 15,000 பேர் இருந்தோம்ல.
ஆனால் அன்னைக்கு கேஸ் வந்து நம்பர் ஆயிருச்சு, நீதிபதி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியலையே.
இப்போதைக்கு என்னங்க இருக்குது? விளக்கு ஏற்றலான்னு தீபம் ஏற்றலான்னு ஆர்டர் இருக்கா இல்லையா?
ஆர்டர் இருக்கு.
இதுக்கு அடுத்தது என்ன முடிவு வருது? ஒன்றும் நடக்கல இது வரையும், ஒன்றும் நடக்கவும் போகிறதில்ல. தீபம் கண்டிப்பாக ஏற்றுவாங்க. இதுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய போலீஸு யாரும் பக்தர்களை மேலே விடாமல் தடுத்து நிறுத்துதுன்னா அப்போ இவங்களுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கங்க நீங்கள்.
சேகர் பாபு சைட்லேருந்து இன்னும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கலையே.
அவர் எப்படிங்க கொடுப்பாரு? அவர் ஏதாவது பொய்யை சொல்லிட்டு போவார். இன்னைக்கு வரவே மாட்டார். ஏதாவது ஒரு கார்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லா சேனல்லையும்.
சேகர் பாபு அவர் தானேங்க கொடுத்தாரு, அவரோட துறை தானேங்க கொடுத்தது. அப்புறம் இதுக்கு மேலே அவர் என்ன பண்ணுவார்? ஒன்றும் பண்ண மாட்டார். அதை கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துருப்பார். அந்த ஓட்டெல்லாம் நம்ம எப்படியாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். ஏன்னா கன்சால்டேஷன் மோட்ல இருக்கோம். நம்ம நம்பி இருக்கிறதே அவங்களோட வாக்குகளை மட்டும்தான். அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும், இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது இந்து ஓட்டுகள் அத்தனையும். அதனால நம்ம அவங்களே நம்பி போவோம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எது சரி எது தப்புன்னு இருக்குது. சரியான விஷயத்தை செய்யணும். நீங்கள் உங்களுக்கு ஓட்டு அவங்க போடுறாங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியாது. அதான் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் நீதிமன்றத்தை நாடி பர்மிஷன் வாங்கினா இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? சாமிக்கு திருவிழாவுக்கு என்ன நீ போய் பர்மிஷன் வாங்கிட்டு வா. இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் ஈஓவுக்கு வேலை என்னங்க நான் கேட்குறேன். இப்போ கோவிலில் ஈஓவோட வேலை, உனக்கு கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு இல்லை, இப்போ ஆர்டர் இருக்குல்ல, இப்போ விளக்கு ஏற்றணுமா இல்லையா, இன்னைக்கு தீபம் ஏற்றணுமா இல்லையா?
ஆமாம், ஏத்தணும்.
அப்போ கார்த்திகை தீபத்துக்கான ஏற்பாடுகளை உன் பண்ண வேண்டியது உன் வேலையா, இல்லை அடுத்த ஆர்டர் என்னோட அமைச்சர் என்ன சொல்லுவார் அதை கேட்டுட்டு உட்காந்துருப்பியா நீ வந்து சொல்லுங்க. இப்போ அவங்க கேட்டு உட்காந்துருக்காரு, ஒரு ஏற்பாடும் பண்ணல. ஆனால் நடக்க போகுது. ஏன்னா பக்தர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பக்தர்கள் தான் இந்த கேஸ் போட்டாங்க, பக்தர்கள் தான் இதை வின் பண்ணாங்க, பக்தர்களுக்காக தான் இந்த ஆர்டர் கிடைச்சது. அவங்க கண்டிப்பாக இந்த விளக்கை இன்னைக்கு ஏற்றுவாங்க.
காசி தமிழ் சங்கமம் தமிழகத்திலிருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்ன நோக்கத்துக்காக பாஜக இதை பண்ணுறாங்க?
இது வந்து புதுசு கிடையாதுங்க. இது வந்து 4வது எடிஷன் காசி தமிழ் சங்கமம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அதோட வளர்ச்சின்னா அபரிவிதமான வளர்ச்சி. இந்த சென்ஸ் போகிற ஆட்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகிக்கிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் இயர் போட்ட ஆளுங்க இந்த வருஷம் 1,50,000 பேருக்கு மேலே அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 1400 பேர்.
பாஜக கூப்பிட்டாலையும் அந்த கூட்டம் வந்து வருது. திமுகவும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏங்க அவ வந்து ஒரு இந்த கம்பெனிங்க, போலி கம்பெனி மாதிரிங்க அது. நீங்கள் எந்த வேலை பண்ணீங்கனாலும் ஒன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் மேலே ஸ்டிக்கர் ஓட்டுறது அவங்க வேலை, இல்லைன்னா அதே மாதிரி ஒன்றை பண்ணி குழப்ப வேண்டியது அவங்க வேலை. இப்போ காசி தமிழ் சங்கமம் இங்கேருந்து போகிறாங்க, என்னடா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லா ஊர்லேயும் மக்கள் எழுச்சியாக இருக்காங்க, இவ்வளோ பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, ஒரு கிராமத்துக்கு ஒருத்தனாவது கேட்டால் காசி தமிழ் சங்கமத்தில் நான் போனேன்னு சொல்கிறான். இப்படி இருக்கையில் வந்து நம்ம இதோட சக்ஸஸை வந்து நம்ம திருப்பி போய் அதில் போய் ஸ்டிக்கர் ஓட்ட முடியாது. ஏன்னா எல்லாம் அவங்க ஆளுங்க நிற்கிறாங்க, இங்கேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க ஆட்களை கூட்டி. அதுக்கு ஒரு தனி சிஸ்டம். ஏன்னா வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஏஜென்சி மற்ற அனைத்து திட்டத்திலையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு இது டைரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க through education ministry free of காஸ்ட்டில்.
Free of cost.
அதாவது ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஜல்ஜீவன் திட்டம்னா அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அதனால இவங்க ஜல்ஜீவன் திட்டத்துக்கான ஸ்டிக்கரை ஒட்டாமல் இவங்க என்னவோ இவங்க பேரை வச்சுக்குவாங்க, கலைஞர் தண்ணிம்பாங்க, அந்த தண்ணிம்பாங்க, இந்த தண்ணிம்பாங்க, என்ன தேவை சொல்லி இவங்க ஓட்டுவாங்க. அதை அந்த கவுன்சிலர்லாம் நம்ம தான் கொடுக்குறோம், நம்ம தான் கொடுக்குறோம்னு பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் இதில் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோட சைட்டில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், இங்கேருந்து கிளம்பி போகணும். நல்லா தெரியும் உங்களுக்கு இந்த திட்டம் மத்திய அரசோட திட்டம்னு. இப்போ இதில் எங்கே கொண்டு நான் ஸ்டிக்கர் ஓட்டுறது? அதுக்கு ஐடியா தான் இது மாதிரி போலி கம்பெனி, சீட்டு கம்பெனி ஆரம்பிக்கிற மாதிரி நம்மளும் ஒரு காசிக்கு இங்கேருந்து ட்ரெயினை விடுவோம், அங்கிட்டு ஒரு 8 பேரை ஏற்றுறது, இங்கிட்டு ஒரு நம்மளோட காசி தமிழ் சங்கமத்தில் ஆட்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்கள அவங்க டெஸ்ட் வச்சு எக்ஸாம் எழுதி அதெல்லாம் எழுதி இங்கேருந்து செலக்ட் பண்ணி இங்கேருந்து போகிறாங்க 1500 பேர். இவங்க வச்சதில் இவங்க குடும்பத்து ஆட்களும் கட்சி ஆட்களுமா எல்லாம் சேர்ந்து கவுன்சிலர் சொன்னாலும் 4 பேர், எம்எல்ஏ சொன்னார்னு 8 பேர், எம்பி சொன்னார்னு 10 பேருன்னு இவங்க எல்லாம் கிளம்பி இங்கேருந்து காசிக்கு போகிறதுக்கு அரசாங்கத்தோட காசை செலவு பண்ணுது.
திமுக பண்ணாலையும் குத்தம் சொல்றீங்க, பண்ணலனாலையும் குத்தம் சொல்றீங்க. என்னதான் பண்ணுவாங்க அவங்க?
ஏங்க 2 இல்லை, நீங்களே போய் பாருங்க. நீங்கள் நான் உங்களை போகிறதுன்னா சொல்லுங்கள், அந்த ட்ரெயினில் உங்களை ஏற்றி விட்றேன், இந்த ட்ரெயின்லேயும் ஏற்றி விட்றேன், நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள்லாம் மீடியா கண்டிப்பாக போகணும், போய் பார்த்து மக்களோட ரெஸ்பான்ஸ் என்னன்னு பாருங்கள். அதில் மக்களே போகல, இவங்க கட்சிக்காரவங்க தானே போகிறாங்க. எல்லாம் சீட்டு விளையாண்டுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாம் பஜனை சொல்லிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுக்கிட்டு பக்தியோட எல்லாம் வந்து காசிக்கு எப்படா நம்ம போவோம், எப்படா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு ஏங்குன கும்பல் இதில் இந்த வண்டியில் போய்கிட்டு இருக்கு. நம்மளோட காசி தமிழ் சங்கம் நீங்கள் போய் பாருங்க. நீங்கள் அதை பார்க்காம என்கிட்ட வந்து அவன் சொன்னா தப்பு, அவங்க சொன்னா எல்லாமே தப்பாக பண்ணுறதை தப்புன்னு தானே சொல்ல முடியும். எப்படி சரின்னு சொல்ல முடியும் சொல்லுங்க? அவங்க பண்ணுறது தப்புன்னா தப்புன்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க, எப்படி சரின்னு சொல்லுவீங்க?
இங்கேருந்து ஆளுநரும் போயிருக்காரு, தமிழெல்லாம் வேற பேசியிருக்காங்க.
கண்டிப்பாக போவாங்க. எவ்ரி இயர் ஆளுநர் போகிறாங்க. புதுச்சேரி ஆளுநர் போயிருக்காங்க, தமிழ்நாட்டோட ஆளுநர் போயிருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தோட ஆளுநர் போயிருக்காங்க, யோகி ஆதித்யநாத். அந்த உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டோட ஸ்கீம் அது வந்து இங்கேருந்து போகிற அத்தனை பேரும் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டோட கெஸ்ட்டு, அவங்களும் போகிறாங்க.
இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனும் பேசுறாரு.
எல்லாரும் நம்ம அமைச்சர் எல் முருகன் அவங்க போயிருக்காங்க. அதாவது எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோட மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான்ஜி போயிருக்காங்க. ஸோ இது வந்து எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோட ப்ரோக்ராம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடி பார்வையில் இருக்க ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராம் தான் வந்து நம்ம இந்த காசி தமிழ் சங்கமம். அடுத்தடுத்து இது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் நிறுத்தவே முடியாது இது. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கான வரவேற்பு இருக்குது.
இல்லை, ஒரு மதம் சார்ந்த நிகழ்வுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள என்ன வேலை?
அதாவது இது மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது 2 இடத்தோட கல்ச்சர். தமிழ்நாட்டுக்கும் வாரணாசிக்கும் உள்ள கலாச்சார தொடர்புகளை பிரதிபலிக்கிறதுக்கு. கலாச்சார தொடர்பு, அந்த பண்டைய நாகரிகம், அது இது இந்த ஹிஸ்ட்ரிலாம் வர்றது எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் வருமா, இல்லை வேறு இதில் வருமா, விளையாட்டுத்துறையில் வருமா, இல்லை எதில் வரும் சொல்லுங்கள்?
விளையாட்டுத்துறை,
இல்லை நம்ம இந்த டாஸ்மாக் ஒரு துறை வச்சுருக்கீங்களா, மது விலக்கு துறை, அதில் வருமா? அது சொல்லுங்கள், எதில் வரும்? ஒரு கலாச்சாரத்தை பற்றி நம்ம சொல்கிற துறை வந்து எஜுகேஷனில் தான் வரும். ஸோ அவங்க தான் இதை நடத்துகிறாங்க. அதாவது நீங்கள் எப்படிங்க ஒரு நாட்டோட ஒற்றுமையை கொண்டு வருவீங்க? ஒரு தேசபக்திங்கிறது எப்படிங்க வரும்? நம்ம எல்லாரும் இந்தியர்கள் அனைவரும் ஒரே இந்தியர்கள் அனைவரும் ஒரே ஆள்னு அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒருத்தருக்கு வரணும்னா எப்படிங்க வரும்?
கல்வி.
எல்லாரும் இங்கே இருக்கவங்க அங்கே இருக்கணும் ஒன்றுன்னு சொன்னால் மட்டும்தானேங்க வரும். பிரித்து பிரிச்சா பார்ப்பீங்க, நான் வேற நீ வேறன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏற்பட்டது தான் ஒரே பாரதம் உன்னத பாரதம். அதுதான் திட்டம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத்.
சமீபத்தில் கும்பகோணத்தில் பிரிவுகளின் மாநாடு நடத்தி முடிச்சிருந்தீங்க. வரவேற்பு எப்படி இருந்தது?
அதாவதுங்க, இந்தியாவிலேயே எந்த கட்சியும் பண்ணாத அந்த விங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா கட்சியிலையும் இந்த விங்கெல்லாம் இருக்குது. மெடிக்கல் விங்கு, லீகல் விங்கு, அந்த விங்கு, இந்த விங்குன்னு எல்லா கட்சியிலையும் இருக்குது. அந்த செல்ஸ் இருக்குது. இந்தியாவிலே பிஜேபியில் மட்டும் இல்லை, எந்த கட்சியிலையுமே இந்த மாதிரி பிரிவுகளுக்கான பிரிவு தலைவர்களால் பிரிவு நிர்வாகிகளுக்காக நடத்தப்பட்ட மாநாடு வேறு எதுவுமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில் 22,500 பேர் இருக்காங்க இந்த பிரிவுகளில் மட்டும். மாநில அளவில் நிர்வாகிகள், மாவட்ட அளவில் நிர்வாகிகள், இவங்க அத்தனை பேரையும் நாங்கள் கூப்பிட்டோம். 29ஆம் தேதி அந்த ஈவெண்ட்டு பிரம்மாண்டமான ஏற்பாடு, அருமையாக பண்ணோம்.
மாநாடுக்குன்னு ஒரு நோக்கம் இருந்திருக்குல்ல, என்ன நோக்கம்?
அதாவது இவங்க அந்த இருக்க 22,500 பேரையும் வந்து இந்த பிரிவுகளில் என்ன வேலை இருக்குது, நம்ம எப்படி அவங்கள ஆக்டிவேட் பண்ணணும், இவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, எஸ்ஐஆரில் இவங்க எப்படி இவங்களோட டயத்தை கொடுக்க போகிறாங்க, எஸ்ஐஆருக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க, வரப்போகிற எலெக்ஷனில் நம்மளுடைய பணி என்ன, இதை பற்றி விரிவாக பேசுகிறதுக்கான அமைப்பு ரீதியான கூட்டம். இது வந்து அரசியல் கூட்டம் கிடையாது, அமைப்பு ரீதியான கூட்டம் வந்து.
ஓகே.
ஆனால் இதில் வந்து அத்தனை தலைவர்களும் பார்த்திங்கன்னா வந்து மிக எழுச்சியாக பேசினாங்க. வந்த அத்தனை நிர்வாகிகளும் நல்லா மோட்டிவேட் ஆகிட்டாங்க இதில். இதுக்கு அடுத்தது நாங்கள் இதே மாதிரி பிரிவுகளில் இருக்க ஒன்றிய லெவல், மண்டல் லெவலில் இருக்க அனைத்து நிர்வாகிகளையும் கூட்டி 1.5 லட்சம் பேரை வச்சு அடுத்த மாநாடு நாங்கள் பிப்ரவரியில் மதுரையில் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் எங்களோட இலக்கு. வந்தது அத்தனை பேரும் வந்தாங்க. அன்னைக்கு கடும் புயலுங்க, ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்டு.
எல்லாரும் வந்தாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆயிட்டாரு. ஏன் தெரியலன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அண்ணாமலை அவர்கள் மிஸ் ஆயிட்டாரு. ஆப்சென்ட்ங்கிறாங்க.
அவங்க மட்டும் வராமல் இல்லைங்க. அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வரல, இன்னொரு அமைச்சர் வந்து முரளிதரன் மொகில்னு சொல்லிட்டு அவங்களும் டெல்லியிலேருந்து வரணும். இந்த மாதிரி அண்ணாமலை அண்ணா வரணும். இவங்க 3 பேரும் அன்னைக்கு காலையில் ஃப்ளைட்டில் வந்தாங்க. புயல் வெள்ளத்தினால எல்லா ஃப்ளைட்டும் கேன்சல் ஆனதுனால இவங்க 3 பேராலையும் வர முடியல. அவங்க எல்லாருமே எங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க, இந்த காரணத்தினால தான் நான் வரல அப்படிங்கிறத பேசினாங்க. ஃப்ளைட் இல்லை, இல்லைன்னா எல்லாருமே வந்திருப்பாங்க, எல்லாரும் ஆர்வமாக இருந்தாங்க. இது வந்து அமைப்பு ரீதியான ஒரு கூட்டம். இதில் எந்த ஒரு நீங்கள் கேட்குறது, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறதுக்கான பதிலுக்கு அங்கே ஒன்றும் வேலையே கிடையாது.
இல்ல அன்னைக்கு சோசியல் மீடியால கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
இல்லை, எல்லாருமே கேட்டாங்க.
பெரும்பாலும்
அதாவது கண்டிப்பாக கேட்பாங்கல்ல, ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்பாங்கல்ல. அதாவது இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எந்த கூட்டமாக இருந்தாலும் வர்ற அனைத்து மக்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால அந்த கேள்வியை கேட்குறாங்க.
எல்லா தலைவர்களும் ஒண்ணா இருக்கணும்ன்றதை எதிர்பார்க்க
ஒன்று எல்லா தலைவர்களையும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. 22,000 பேரும் வந்து இப்போ எல்லாரும் போய் ஒவ்வொரு தலைவர்களையும் சந்திக்க முடியாதுல்ல, ஒரே இடத்துல சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லை.
முடியாது.
அதனால எல்லாருமே எதிர்பார்த்து இருந்தாங்க. நம்ம அமைச்சர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, நம்ம அண்ணாமலை அண்ணா வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, எல்லாரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. கடைசியில் இந்த மாதிரி புயல் வெள்ளத்தில் எல்லாருமே நினச்சாங்க. மற்ற கட்சிக்காரங்களாம் திமுக, அண்ணா திமுக எல்லாருமே எங்களுக்கு கட்சியில் நண்பர்கள் இருக்காங்க, எல்லாரும் பேசினாங்க, இந்த கூட்டம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். அன்னைக்கு எங்களுக்கு பெரிய பிரச்சனை பண்ணாங்க போலீஸில், பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இது இன்டர்னல் மீட்டிங், நாங்கள் உள்ளே போடுறோம், இந்த மீட்டிங்க்கு வந்து நான்
கல்லூரி வளாகத்துக்குள்ள தான் நடத்தி, அதுக்கு என்ன பிரச்சனை பண்ண?
இல்லை எங்கே நீங்கள் கூட்டம் நடத்தீங்கனாலும் போலீஸ் பர்மிஷன் வாங்கணும். 22,000 பேர், நாங்கள் அத்தனை ஏற்பாடுகளும் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தோம். அதில் வந்து கடைசி நேரத்தில் ரெட் அலர்ட் வரப்போகுது, எல்லோ அலர்ட் வரப்போகுதுன்னு ஏதோ ஒன்று சொல்லி கதையை சொல்லி ஆரஞ்சு அலர்ட்டு ஆகும்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்காம இழுத்தடிச்சாங்க. அப்புறம் நம்ம போய் நல்லா பேசி இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்கள்? நீங்கள் என்ன காரணத்துக்கு வெறும் அலர்ட்டுன்னு சொல்லிலாம் நீங்கள் எங்களுக்கு பர்மிஷனை டினை பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம ஃபைட் பண்ணோம். அப்புறமே கொடுத்துட்டாங்க. நாங்கள் அதுக்கும் நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் ரெடியாக இருந்தோம். அதான் நான் உங்கள்கிட்ட முன்னாலே சொன்னேனே, தமிழகத்தில் இனிமேல் தண்ணி குடிப்பதற்கும் நீங்கள் கோர்ட்டில் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற நிலைமை இந்த திமுக ஆட்சி தொடர்ந்தால் கண்டிப்பாக வரும்.
திமுக ஆட்சி தான் தொடர போகுதுங்கிறாங்க.
யார் சொன்னா? அது அவங்களே சொல்லிக்குவாங்க. சேகர் பாபுட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், ஆமாம்பாரு. நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கேட்டிங்கன்னா அவரும் அதான் சொல்லுவார்.
2017லேருந்து இன்னும் ஒரு கட்சி கூட அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வராமல் இன்னும் டாக்டிக்காக இருக்காங்க.
ஏங்க, நல்லா அப்பப்போ காசை கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு இருப்பாங்க. இந்த பாருங்க, இன்னைக்கு இவர் எம்பி வெங்கடேசன் பேசுகிற காசு கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் அப்பப்போ நீங்கள் அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது கிடைக்குது. அதனால எல்லாம் அப்படி அப்படியே இருக்காங்க, அவ்வளோதான். வருமானத்துக்கு வழி இருக்குது, ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்காங்க, அப்படி அப்படியே இருப்பாங்க. அவங்களாம் போக மாட்டாங்க. அவங்கள யார் கூப்பிடுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? போனாலும் சொல்லுங்கள். வேற போகிறதுக்கு இடம் இல்லைன்னா அப்புறம் அப்படி தான் இருப்பாங்க. அதனால என்ன இன்டாக்ட்னு நீங்கள் சொல்லுவீங்களா? ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அடுத்த கம்பெனியில் ஆஃபர் இருந்தால் தான் அவர் வேலையை விட்டு போகிறத பற்றியே நினைப்பார்.
ஆமாம்.
கரெக்டாக இல்லையா? கரெக்டாக இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
அப்போ இவங்களுக்கு வேற கம்பெனியில் வேலையே கிடைக்கலன்னா அப்புறம் எப்படிங்க அவர் கம்பெனியை விட்டு போவார்? போய் ரோட்லேயே நிற்பார். என்னங்க பேசுறீங்க நீங்கள்? அந்த மாதிரி ஆட்கள் அவங்கெல்லாம், அவங்களுக்கு வேற எங்கேயும் ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. அதனால பேசாமல் அங்கேயே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க.